மெய் சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தேந்தி புலால் நினம் நாரக்கடித்து வச்ச முகப்பணியார் குத்தி வாய்க்கடித்து பச்சிரத்தம் குடிப்பாலே வாராகி பகைஞரை ஏ அசாதாரணமான சோமலம் சிக்கலான பிரச்சனை இக்கட்டான தருணம் இந்த பாடலை தொடர்ச்சியாக நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது இந்நிலை நிச்சயமாக மாறும் மேலும் இதற்கு எந்திர முறைகளும் அஞ்சல முறைகளும் படையல் முறைகளும் மந்திர முறைகளும் ஒன்று தகுந்த குருவை அணுகி பயனடையண்டும் தேவராய்